Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பரான மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது உடனடியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு நீட்ட மாங்காய் எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் ஒரு சுத்தமான துணியால் தொடச்சிட்டு இந்த மாதிரி மீடியம் சைஸில் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணின மாங்காயை ஒரு கப்பால் அளந்து சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் மூணு கப் அளவுக்கு மாங்காய் இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம எப்போவும் ஊறுகாய்க்கு கொஞ்சம் கூடுதலாக தான் சேர்க்கணும். அப்போ தான் ஊறுகாய் அதிக நாள் கெடாமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாத்திரத்தை இந்த மாதிரி எடுத்து நல்லா மாங்காயை குலுக்கி விடுங்க. அந்த உப்பு மஞ்சள் தூள் எல்லா பக்கமும் படுற மாதிரி குலுக்கி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம், சின்ன ஸ்பூனில். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இது நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொன்னிறமாகும், கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸான பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பேனில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். குறைவான எண்ணெய் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு அஞ்சு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெயோடைய சூடு கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இது நான் வந்து வீட்டிலையே அரைச்ச மிளகாய்த்தூள், காரம் குறைவாக தான் இருக்கும், அதனால் கால் கப் சேர்க்குறேன். நீங்கள் நார்மலாக கடையில் வாங்கின மிளகாய் தூள்னால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம கலந்து வச்சுருக்க மாங்காயோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த அளவு எண்ணெய் சேர்க்கும் போது தான் ஊறுகாய் வந்து அதிக நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். இதை நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே அரைச்ச கடுகு வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
பிகினர்ஸ் கூட இந்த ஊறுகாயை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இதை செஞ்ச உடனே சாப்பிட்றத விட அடுத்த நாள் சாப்பிடும்போது அந்த மாங்காய் உப்பு காரம்லாம் நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான், சூப்பராக உடனடி மாங்காய் ஊறுகாய் ரெடி. இதை வந்து ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பாட்டிலில் இல்லைன்னா பீங்கான் ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல மாங்காய் வந்து அந்த உப்பு காரத்தில் ஊற ஊற தான் ஊறுகாய் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.